ஓலைச்சுவடியில் எழுதப்பட்ட மருத்துவ குறிப்புகளை கொண்டு எய்ட்ஸ் நோயை பெரம்பலூரைச் சேர்ந்த மூலிகை வைத்தியர் ஒருவர் முற்றிலுமாக குணப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. யார் அவர், அவர் அளிக்கும் சிகிச்சையால் எய்ட்ஸ் பாதித்தவர்கள் குணமடைந்திருக்கின்றனரா என்பதை இப்போது பார்க்கலாம்.
பெரம்பலூர் மாவட்டம் விவேகானந்தபுரத்தைச் சேர்ந்த பால்ராஜ் என்பவர் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மூதாதையர்கள் எழுதி வைத்த ஓலைச்சுவடிகளில் உள்ள குறிப்புகள் மூலம் எய்ட்ஸ் நோய்க்கு மருந்து தயாரித்து வருவதாக கூறப்படுகிறது. கொல்லிமலை பகுதியில் கிடைக்கும் கல் தாமரை, அமான் பச்சரி, மஞ்சள் கரிசாலை ஆகிய மூலிகைகளை கொண்டு தயார் செய்யும் இம்மருந்தினை எய்ட்ஸ் பாதித்தவர்களுக்கு தொடர்ந்து கொடுத்து வருகிறார் பால்ராஜ்.
கிட்டத்தட்ட ஒரு நூறு நோயாளிகளுக்கு இலவசமாக அவங்களுக்கு மருந்து, அவங்களுக்கு உண்டான டெஸ்ட்டு எல்லாமே வந்து நாங்கள் இலவசமாக செஞ்சுக்கிட்டு வரோம். அதில் வந்து ஒரு இரு இருபதுல இருபது நோயாளிங்க முழுமையாக சாப்பிட்டதில் ஒரு பன்னிரெண்டு நோயாளிகள் முழுமையாக குணமடைஞ்சு பாசிட்டிவ்ங்கிற தாட்டில் இருந்து நெகட்டிவ் தாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் வந்து ஒரு பத்து நோயாளிங்க ஒரு எண்பது பர்சன்ட்லேருந்து தொண்ணூறு சதவீதம் வரையிலும் குணமடைஞ்சிருக்கிறாங்க.
தொடர்ந்து ஒரு வருடம் இம்மருந்தினை உண்டதால் இறக்கும் தருவாயில் இருந்த பன்னிரண்டு பேர் முற்றிலும் குணமடைந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது.
நான் வந்து எனக்கு தொண்ணூத்தாறில் கல்யாணம் ஆச்சு. ரெண்டாயிரத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அவங்க வந்து ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டதாக சொன்னாங்க. அப்புறம் எனக்கு டெஸ்ட் எடுத்ததெல்லாம் எனக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து தனி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு பன்னெண்டு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் ஒன்றும் சரியாகலை. அப்புறம் இங்கே வந்து நான் எடுத்துகிட்டு இப்போ ஒன் இயராக எடுத்தேன், நல்லா இருக்குது. இப்போ சிக்ஸ் மந்த்தாக நிப்பாட்டிட்டேன், நல்லாவே இருக்குது, என் ஹெல்த் நல்லா இருக்குது.
சென்னையில் கடந்த ஜனவரி மாதம் நடந்த சர்வதேச எய்ட்ஸ் கருத்தரங்கில் மூலிகை மருந்தை கண்டுபிடித்த பால்ராஜுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டு ஏராளமானவர்கள் தினந்தோறும் இறந்து வரும் சூழ்நிலையில் தனது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதி வைக்கப்பட்டிருந்த ஓலைச்சுவடி மூலியமாக மூலிகை வைத்தியத்தை செய்து வருகிறார் பால்ராஜ். இவருடைய முயற்சிக்கு மத்திய மாநில அரசுகள் உரிய அங்கீகாரம் கொடுத்தால் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு இறப்பவர்களை, குறிப்பாக குழந்தைகள் இறப்பதை முழுமையாக கட்டுப்படுத்தலாம் என்பதே சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாகும். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஜீவாவுடன் பெரம்பலூரிலிருந்து துரை.